மணவாளா,
ஏ என் கனவா என் துறையே,
நமக்கோ தள்ளாடும் காலமாச்சு, தடுமாடும் நேரமாச்சு.
ஆமா காடு வா வாங்கு வீடு போவாங்க என்ன நினைக்கிறார்கள்?
எல்லா தாய் தகப்பனும் நினைக்கிறதுதான், நம்ம கை காலம் ரெடியா இருக்கும் பொழுதே நம்ம பிள்ளைக்கு ஒரு கால்கிட்ட போட்டு வைப்போமே.
ஆமா நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கும் போது ஆமா நம்ம பிள்ளைக்கு கால் கட்டுன்னு சொன்னா அவன் பிறந்து வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னு சொல்லி உரல்ல கட்டி போட்டோம், அது வேற கட்டு.
என்னது? ஆமா,
இப்ப கால் கட்டுன்னு சொன்னா மனைவி ஒய்ஃப் ரெடி பண்ணணும், கட்டி கொடுக்கணும்யா.
மனைவி. ஆமா,
சரி, என்ன சொல்லுகிறா?
அப்ப ரத்தகிரி பெண்குடியானவள் சொல்லுறா, நமது மகன் அரக்கனுக்கு கல்யாணம் முடிக்கணும், நாம கண்குளிர பார்க்கணும், திருமணம் முடிக்கணும், திருப்பூட்டி பார்க்கணும், மாலை மணம் முடிக்கணும், நம்ம பிள்ளைய மங்களமா பார்க்கணுமே
சரி, ஆமா திருப்பூட்டி பார்க்க வேண்டும், மங்களமா நம்ம கண் குளிர பார்த்து கொண்டே இருக்கணும்.
அப்படி என்று சொல்லி ரத்தக்கண்ணி பெண்குடியானவள் சொன்ன பொழுது அப்போ பிள்ளைக்கு திருமணம் முடிக்க வேண்டும் என்று பக்கத்து ஊரிலே சென்று என்ன
சரி, ஆமோ ஐயா. ஆமா ரத்தக்கண்ணி சொல்லுறா என்ற மாமமா ஒருத்தி இருக்கா, யாரு?
சரி பவள கண்ணி முடிச்சு வச்சிருவோமா,
பவள பண்ணி பவள கண்ணி, அவளை முடிக்குமா? நம்ம தூரத்து சொன்ன எங்க அண்ணன் சொல்ல விட்டு போகாம இருக்கும்ல.
விட்டு போகாம தூரத்துல கல்யாணம் முடிக்கலாமா என்று சொல்லி பவளக்கண்ணி என்ற பெண்ணாலை அளவுடனே மணம் முடித்தார்.
ஆமோ ஆமா, முடிக்கலாம் முடிக்கலாம், தப்பே கிடையாது. சரி,
அப்போ பவளக்கண்ணி என்ற பெண்ணாலை வல்லரக்கனுக்கு திருமணம் முடித்து வைத்த பின்பு இரு பேர்களும் யோசிக்கிறாங்க.
ஆமாம்மா, முடித்து வைத்த பின்பு என்ன யோசிக்கிறார்கள்?
எடியே ரத்தக்கண்ணி, இது நாள் வரைக்கும் நம்ம தான் இந்த 56 தேசத்தை ஆண்டு வந்தோம்.
ஓ சரி, ஆமாம்மா, யார் கையில ஒப்படைக்கலாம்?
தனக்கு பிறகு இந்த தேசத்தை யார் கையில் ஒப்படைக்கலாம்? ஒரே ஒரு பிள்ளை கண்ணே கண்ணேன்னு பெத்து வச்சிருக்காங்கல்ல வல்லரக்கன், அவனுடைய கையில ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி விஜயமுகவர்ணன் யாரை அழைக்கிறார் தெரியுமா?
சரி, ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி யாரையம்மா அழைக்கின்றார்?
அருமையா மந்திரியே, மந்திரியே, வார்த்தை ஒன்று சொல்ல கேளோ, சொல்ல கேளோ, சொல்ல கேளோ.
வாருமையா மந்திரியே, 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 வார்த்தை ஒன்றை சொல்ல கேளோ, சொல்ல கேளோ, சொல்ல கேளோ.
ஆமே ஆமோய் ஆமே. அப்பா, ஏ மந்திரி, இன்னைக்கு அரக்கனுக்கு பட்டம் சூட்டு விழா நடைபெற இருக்கு.
ஐயா, சரி,
உடனே 56 தேச மன்னர்களுக்கும் ஒரு ஓலையானது எழுதி அனுப்ப வேண்டும்.
ஆமாம், ஆமா, ஒரு ஓலை எழுதி அனுப்ப வேண்டும்.
ஏன்னா அந்த காலத்துல ஒரு போன் கிடையாது,
சரி, நம்ம போனு கிடையாது, மெசேஜ் கிடையாது, SMS கிடையாது.
டிவி கிடையாது. ஆமா,
ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு செய்தி சொல்லணும்னு சொன்னா ஓலையில எழுதி அனுப்புவாங்களாம்.
ஓலையை எழுதி அனுப்பி விடுவாங்க.
அது யார் கையில கொடுப்பாங்க?
யாரு?
ஓலையில எழுதி ஓட்டக்காரன் கையில கொடுப்பாங்களாம்.
ஆமா,
அவன் குடு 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 ஓடி அந்த ஓலையை கொண்டு பக்கத்து நாட்டுல கொண்டு போய் கொடுக்கணுமா.
ஓ அப்படிலாம் கொடுத்துருக்காங்க.
அதுக்கடுத்து எப்படி வந்துச்சு?
எப்படி?
புறா காலில் கட்டி அனுப்பி விட்டாங்க.
ஓ புறா காலில் கட்டி.
ஆமா, புறா காலில் இந்த நாட்டுல இருந்து ஒரு லெட்டர் போட்டாங்கன்னு சொன்னா அதை அடுத்த நாட்டுல கொண்டு அரண்மனையில கொண்டு போய் விடுவான்.
ஓ அப்படி தந்தி.
அதுக்கடுத்து தந்தின்னு வந்துச்சு, தந்தி தபால் மூலமா.
சரி.
அதுக்கடுத்து அதெல்லாம் கலிகாலம் அப்படின்னு அப்படி யுகம் மாறி போய் இப்ப எப்படி இருக்கு?
இப்போ
இப்போ ஒரே டச் தான். என்ன பண்ணுது பேபி? அம்மா எங்க இருக்கா? கீழே இருக்காளா, மாடியில இருக்கா? நீ சந்துக்கு அந்த சந்துக்கு வரையும் அந்த சந்துக்கு வரையும் நம்ம அங்க போவோம், அந்த பைக்ல அங்கே போவோம். ஒரே செகண்ட் தான், ஒரே செகண்ட் தான்.
ஓ அப்படி
ஆமா, இப்போ உங்களை யாருமே லெட்டர் எழுதி தரவா?
லெட்டர் எழுதிக்கிட்டு இருக்கா.
லெட்டர் இன்னைக்கு எழுதுறோம்னு சொன்னா அடுத்த மாதம் போய் அவனுக்கு கையில சேரும்.
நல்லா இருக்கியான்னு கேட்டு முடிக்க 2 மாசம் ஆகும்.
ஆமா, திருப்பி அவன் எழுதி அனுப்ப நமக்கு பதில் ஒரு மாசம் ஆகும்.
ஆமா.
நல்லா இருக்கேன்னு ஒரு வார்த்தை கேட்கறது 2 மாசம் ஆயிடுது.
இப்ப ஒரு நிமிஷம் போதும் இல்லையா?
ஒரு நிமிஷம் ரெண்டு செகண்ட் போதும். அந்த மெசேஜ் சென்ட் ஆகிற செகண்ட் போதும்.
அனுபவம் எல்லாத்தையும் பேசுது.
ஆனா ஜியோ கொஞ்சம் ஸ்லோவா இருக்கனால கொஞ்சம் சங்கடமா இருக்கு.
தவறு.
எதுக்கிட்ட வரான்னு தெரிய மாட்டேங்குது. சரி, ஆமாம்மா.
அப்போ பார்த்தார். எப்பா ஏ மந்திரி, ஓலை எழுதி
ஐயா,
சொல்றீங்களா? அங்கனுக்காக மாறினேன்.
அனுப்பணும்னா ஓலை என்ன எழுதியிருக்கு?
என்ன எழுதியிருக்கு?
அரக்கனுக்கு இன்று பட்டம் சூட்டும் விழா நடைபெற உள்ளது.
சரி, ஆமாம்போ.
ஓலை கண்ட நேரத்திலே 56 தேச மன்னர்களும் அரண்மனைக்கு வரணும்.
இந்த ஓலையை எப்ப நீங்க பாக்குறீங்களோ அப்போ இந்த 56 தேசத்து மன்னர்களும் இங்க வர வேண்டும்.
ஏன்னா சும்மா அரக்கனை மட்டும் வச்சு எல்லா தேசத்தையும் அவன் கையில ஒப்படைக்க முடியாது.
முடியவே முடியாது.
56 தேச மன்னர்களையும் அரண்மனைக்கு வரவழைச்சு அவங்க.
சரி.